ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்தரங்கத்துக்குள்ள போலாமா? அதை பத்தி சின்ன பதிவு. அந்தரங்கம் ஆன்மீகம் அப்படின்னா என்ன? சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரியாதவர்களுக்காக தெரிந்து கொள்ளுங்கள், சின்ன பதிவு இது. அந்தரங்க ஆன்மீகம். அந்தரங்கம் என்றால் என்ன? நம்மை மீறி ஓசோன் மேல, வானத்துக்கும் மேல அந்தரங்கத்துல இருக்க அந்தரங்கம் காட்.
ஹலோ. என்ன பண்ணுறேன்?
ஸோ நீங்க டைரக்டா காடை மீட் பண்ணணும்னா அந்தரங்கம் ஆன்மீகம் தேவை.
கர்நாடகாத்துலேருந்து ஃபோன் பண்ணுறேன். சார், இந்த 3D printing machine உங்கள்கிட்ட தான் அவைலபிளாக ஓ, மிஷின் ஐ மீன் மிஷின் ப்ளஸ் பிரிண்டிங்.
அது எந்த டைம்ல பண்ணணுன்ட்டு நான் சொல்றேன், முடிஞ்சா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அதுல நான் அனுபவிச்சிருக்கேன். நான் காடை பார்த்தேன்னு சொல்ல முடியாது, யாரும் நம்ப மாட்டீங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாரும் அனுபவிக்கணும். அதுக்காக இந்த பதிவு.
நிறைய பேர் பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு.
சாமக்காரன் கூவுற டைம் எது?
இல்லை, ஆன்லைன் நான் பார்த்தேன்.
1 o'clock, 2 o'clock, 3 o'clock அந்த மாதிரி டைம். ஃபார் எக்ஸாம்பிள், உடுக்க அடிக்கிறவன், குடுகுடுப்புக்காரன், மணியாட்டிக்காரன், இவெல்லாம் ஜாமத்துல தான் வருவான்.
இம்போர்ட். ஓகே ஓகே,
அந்த டைம்ல நீங்க வீட்டில் ஒரு இருட்டு ரூம்ல உட்காந்துட்டு அமைதியா மைண்டை ஃபுல்லா அந்த ரங்கத்துல செலுத்துங்க.
சரி, நான் பார்ட்னர்கிட்ட கேட்டு பார்க்குறேன். வேறு விஷயம்
ஏதாவது ஒன்று இமேஜினேஷன் பண்ணீங்க. ஸோ இதை ஒரு 1 வீக்கு நீங்க ஃபாஸ்டிங் இருந்து, விரதம் இருந்து, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ஒரு 5 டேஸு உங்க காடு கிட்ட நீங்க பேசலாம்.
சரி, நான்
உங்களுக்கு என்ன காடோ, உங்களுக்கு என்ன நினைவோ அதை திங்க் பண்ணிட்டு நீங்க அதை பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட பவர் உங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியும் உங்க பவர் என்னன்ட்டு.
சரி, பார்ட்னர்கிட்ட பார்ட்னர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் சார்.
நீங்க ஒன்று சொல்றீங்கன்னா அப்படியே அது நடக்கும். இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தர் லைஃபுக்கும் இது தேவைங்க. கண்டிப்பா இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. இது ஒரு சின்ன பதிவு. அந்தரங்கம் ஆன்மீகம். அந்தரங்கம்னா தப்பா நினைக்காதீங்க, ஆன்மீகத்திலேயே அந்தரங்கம் இருக்கு, ஓகேங்களா? அது உள்ள எப்படி டிராவல் பண்றது, நம்ம லைஃப்பை எப்படி செட்டில் ஆகுறது, இந்த சில விஷயம்லாம் உள்ள கருத்து இருக்கு. ஃபுல் வீடியோல ஃபுல் தெளிவா நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எல்லா டீட்டெயிலையும் சொல்றேன், ஓகேங்களா? ஆச்சரியப்படுவாங்க நீங்க அந்த ஒரு விஷயத்த 1 வீக் ஒன்றும் சாப்பிடாத, தண்ணி கூட குடிக்காத, ஜாமக்காரன் அந்தரங்க ஆன்மீகம், ஓகேங்களா? முடிஞ்சா நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. ஆனா உங்களுக்குன்னு ஒரு பவர் வரும்போது மற்றவங்களை ஏமாத்தாதீங்க, நல்லதை செய்யுங்க, ஓகேங்களா?
அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி மிஷின் வரது கடையில் வரதில்லைன்னா இங்கே யாரும்.
Thank you friends.